அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சுத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். பதினொன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நாலு மணி ஐம்பது நிமிஷம் பி எம் சனிக்கிழமை பிறந்தவருக்கு வயது முப்பத்தி ஏழு நடக்குது. இன்னும் கல்யாணம் ஆகல. இதுக்கு ஏன் கல்யாணம் ஆகல அப்படிங்கிறதுக்கான காரணம் இந்த ஜாதகத்துக்குள்ளார இருக்கணும், இருக்குது. அதனால அதை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவதா அந்த தடையை செய்பவர் யார் அப்படின்னு பார்க்கணும். அந்த தடையை நீக்கக்கூடிய ஆற்றல் உடையவர் யார் அப்படின்னு அதை பார்க்கணும். இவருக்கு திருமணத்திற்கான நேரம் காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பாவ தொடர்புகள் எப்போது வருதுன்னு பார்க்கணும். அந்த காலத்திலே அந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் அதுக்குள்ள நமக்கு தெரியும். இப்போ இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இப்போ போடிட்டு இருக்கிற ராகு திசையில குரு புத்தி ஓடிக்கிட்டே இருக்கு. இவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் லக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். லக்னத்திற்கு ஏழுல சூரியன், சுக்கிரன், புதன். இவர் பிறந்ததோ பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். ஜென்ம நட்சத்திர அதிபதி யாருன்னு கேட்டாக்க சுக்கிரன். ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை அப்பா ஜோதிட சூத்திரத்திலே மிக முக்கியமான ஒன்று. இப்போ இந்த பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் மேல பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலே சுக்கிரனுடைய வீட்டிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன் எட்டாம் பாவ மற்றும் பதினொன்னாம் பாவ அதிபதியான புதனுடனும் லக்னத்திற்கு பத்தாம் பாவ அதிபதியுடன் சூரியனுடனும் கூடி பாருங்க, சூரியன் மிருகசீர்ஷம் ரெண்டு, சுக்கிரன் மிருகசீர்ஷம் ரெண்டு, புதன் மிருகசீர்ஷம் ரெண்டு. அப்ப சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூணு கிரகமும் ஒரே நட்சத்திரத்துல ஒரே பாதத்துல கூடியிருக்காங்க. அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருந்தாலும் கூட சூரியனுடன் ஒரே பாதத்தில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் கூடிய காரணத்தினால் சுக்கிரன் தன் வலிமையை சூரியனிடம் பறிகொடுத்து விட்டார். இந்த சுக்கிரனானவர் ஆட்சி பெற்றே இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் தனித்து இயங்கும் ஆற்றலை அவர் இழந்து விட்டார். சூரியனால் இயக்கப்படுவார். சூரியனால் இயக்கப்பட்டால் மட்டுமே சரியான இயக்கமாக இருக்க முடியுமே தவிர சூரியனை தவிர்த்து இவராக இயங்கினால் நிச்சயமாக அதிலே வேறு ஏதேனும் ஒரு குற்றம் குறை உண்டாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் சுக்கிரன் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் இருந்தால் சுக்கிரன் எரிந்த கிரகமாக மாறுகிறார். ஆட்சியே பெற்றிருந்தாலும் அந்த பலத்தை சூரியனுக்கு அவர் தானமாக கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லணும். கிருஷ்ணன் எப்படி வந்து கர்ணன் எப்படி தானமாக கொடுப்பதில் சிறந்தவனோ அதை போல இங்கே சுக்கிரன் என்பவன் சூரியனுடன் கூடி ஒரு பாதத்தில் இருப்பதால் தன் சக்தியை தானமாக சூரியனுக்கு கொடுத்து விடுகிறார். இப்படி இப்போ இது மாதிரி இருக்கிறதுனால உடலில் பல மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள், சுக்கிலமானது நீர்த்து போவதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம். அதனால் திருமண தடை, திருமணத்திற்கான பயம் அங்கே உண்டாகிவிடும். ஏன்னா இங்க சுக்கிலம் நீர்த்திருந்தால் திருமணத்திற்கான அந்த சக்தியானது அங்கே விரயம் செய்யப்படுகிறது அல்லது ஸ்கலிதமாகிறது. அப்படிங்கும் பொழுது நாளைக்கு கல்யாணம் பண்ணி அதை சரி செய்ய முடியாமல் போனால் என்ன செய்வது என்ற ஒரு உள்ளுணர்வான அச்சமும் திருமணத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒன்று. இரண்டாவது, சூரியனை தவிர சுக்கிரனை எவராலும் இயக்க முடியாது என்று உறுதியாக சொல்லக்கூடிய இன்னொரு நிலை. மூன்றாவதாக, சூரியன் நின்றது சுக்கிரனுடைய வீடு, சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன். எனவே சூரியன் சுக்கிரனுடைய வேதகனுடைய வீட்டில் நின்றதோடு மட்டுமல்லாமல் வேதகனோடும் கூடியும் நின்றான், வேதகனும் ஆட்சி பெற்றும் இருக்கிறான். எனவே திருமண தடைக்கான காரணத்தை சூரியன் வந்தாலும் கூட சூரியனுக்கு வேதகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அவன் பலம் பெற்று நிற்கிறான். அதனால் சூரியன் வேதகனுடைய வீட்டில் நின்று வேதகனுடன் கூடி ஏழாம் பாவத்தில் இருப்பதால் திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் ஒரு விதியை இன்னொரு விதி வெல்லும் என்ற அடிப்படையில் நான் பார்க்கும் பொழுது சூரியனே இங்கே பலமானவர். இறுதியாக எல்லா விதிகளையும் மீறி சூரியன் பலவான் என்ற விதியின்படி சூரியன் சுக்கிரனை ஆட்சி செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். இப்பொழுது நடக்கக்கூடிய ராகு தசை குரு புத்தி என்பது முப்பது வருஷம் முப்பத்தாறு வருஷம் மூணு மாசத்துல முடியுது. இப்ப இவருக்கு முப்பத்தாறு வருஷம் மூணு மாசம் இப்ப முடிய போகுது. இப்ப அடுத்ததாக உடனடியாக வரக்கூடியது ராகு திசையிலே குரு புத்தி முடிந்து ராகு திசையிலே சனி புத்தியானது வரும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு நான்காம் பாவத்திலே இருக்கிறார். அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதியான செவ்வாய் லக்னாதிபதியான செவ்வாய் நாலாம் பாவத்தில் அமர்ந்து ராகு சாரம் ஏறினார். எனவே லக்னாதிபதியான செவ்வாய் ராகு சாரம் ஏறி இருக்கக்கூடிய காரணத்தினால் ராகு திசை நடப்பதால் லக்ன தொடர்பு தசாநாதனாகிய ராகுவுக்கு இருக்கிறது.
அதே சமயத்தில் இந்த ராகு குருசாரம் ஏறி குரு இப்பொழுது புத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் சூரியனோடு தொடர்பு கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் ஏழாம் பாவ தொடர்பும் அங்கே இருக்கிறது. இருந்தாலும் இரண்டாம் பாவ தொடர்பு கிடைக்கவில்லை. எனவே ராகு திசையில் குரு புத்தி முடிந்தாலும் கூட ராகு என்பவர் லக்னாதிபதியுடன் கூடி அவர் குரு சாரம் ஏறி குரு சூரியன் சாரத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏழாம் பாவ லக்ன பாவ தொடர்பு ஏழாம் பாவ தொடர்பு ராகு ஆகிய தசாநாதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த குரு புத்தி முடிந்து சனி புத்தி என்று வரும்போது லக்னத்திற்கு இரண்டிலே சனி பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் வந்தால் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்து விடுவார். எனவே ராகு திசையிலே சனி புத்தியிலே இவருக்கு லக்னம் மற்றும் இரண்டாம் பாவம் மற்றும் ஏழாம் பாவ தொடர்பு ராகு திசை சனி புத்தியில் கிடைக்கிறது. அதுவே அவருக்கான திருமண காலமாகும். இந்த நேரத்தில் இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை தவிர வேறு யாரும் இவருக்கு மனைவியாக வர முடியாது. ஏனென்றால் சுக்கிரனை ஆட்சி செய்யக்கூடிய ஒரே கிரகம் சூரியனாக இருப்பதால் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்து சந்திர திசை செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை நடப்பவர் வருவார். சூரிய திசையிலே பிறந்து சந்திர திசை செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை நடப்பவர். ராகு வரும் பொழுது நான்காம் பாவத்திலே நின்ற ராகு லக்னாதிபதியோடு தொடர்பை கொண்டு குருவை தொட்டு சூரியனை தொடுகிறார். ஏழாம் பாவ தொடர்பை தொடுகிறார். அதே சமயத்தில் இரண்டாம் பாவத்தில் சனி இருந்து இரண்டாம் பாவ தொடர்பை தருகிறார். எனவே தசாநாதனாகிய ராகு பகவான் இப்பொழுது சனியோடன் கூடி இருப்பதால் லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பை தரும் பொழுது அந்த சூரியன், அதாவது இந்த ஜாதகரை ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனை இயக்கக்கூடியவர் யார் என்றால் சூரியனால் மட்டுமே இந்த ஜாதகரை இயக்க முடியும். எனவே சூரிய திசையில் பிறந்து சந்திர திசை செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை நடப்பவர் இவருக்கு சிறந்த மனைவியாக வருவார் என்பதை கூறிக்கொண்டு, இதுபோல எப்படிப்பட்ட தடையுள்ள ஜாதகங்களாக இருந்தாலும் அதனுள் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை, காரியத்தை, காரணத்தை, சூட்சுமத்தை அறிந்து நாம் உள்ளே சென்று அதற்கான விடைகளை காண முடியும். இது அப்பா ஜோதிட சூத்திரம். தொடர்ந்து என்னோடு நீங்கள் பயணியுங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.